என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம் தம்பி, நலமா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க? நான் நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கும்.
சரிண்ணே, இப்ப சமீபத்துல இந்த தேசிய தலைவர்ன்ற படம் வந்தது பார்த்திருப்பேன்னு நான் நினைக்கிறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐயா இம்மானுவேல் சேகரனாருடைய படுகொலைக்கு காரணம்ங்கிறது வந்து காங்கிரஸும் காமராஜரும் தான் அப்படின்ற மாதிரியான திரைக்காவி வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு.
ஆமா.
இதை பத்தி அண்ணனுடைய கருத்து.
ஐயா இம்மானுவேல் சேகரன் கொலையை யார் செய்தார்கள் அப்படின்னு சொல்லி கோர்ட்டே தண்டனையை உறுதிப்படுத்தி சிறைக்கு அனுப்பியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர்கள் தமிழ்நாட்டிலே சட்ட ஒழுங்கு பிரச்சனை வர வேண்டும், சாதி ரீதியான மோதல்கள் வர வேண்டும், அதன் மூலம் இந்த படம் வந்து பேசப்படும் பொருளா மாறணும், அதன் மூலம் இவங்க வந்து வருமானம் பார்க்கணுங்கிற அடிப்படையில் தான் இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க. அவர்கள் சமூகத்திற்கு நல்ல கருத்து சொல்ற மாதிரியான காட்சிகளோ அல்லது தமிழ் சமுதாயங்கள் ஒற்றுமையா இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலோ எந்த மாதிரியான காட்சிகளும் வைக்காமல் தேவையில்லாத சர்ச்சைகளை ஏற்படுத்தக்கூடிய காட்சிகளை வைத்திருக்காங்கிறது நமக்கு தெரியுது.
ம்.
இதை வந்து கண்டிக்க வேண்டியது காங்கிரஸ் தான்.
ஆ.
காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் யாருமே இது வரைக்கும் வாயை துறக்கல, இதை பத்தி எதுவுமே பேசல. எல்லாமே வாக்கு வங்கி அரசியலை நோக்கி பயணிக்கிறதுனால இவர்கள் வந்து உண்மையை சொல்றது கூட தயங்குறாங்க. ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கியமான தலைவராக இருந்தவர், அகில இந்திய தலைவராக இருந்தவர் காமராஜர் ஐயா. தமிழ்நாட்டிலே பொற்கால ஆட்சி கொடுத்தவர் காமராஜர் என்று எல்லா மக்களாலும் போற்றப்படக்கூடிய நிலவெல்லாம் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியில இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லி ஒரு கட்டுக்கதையை, பொய்யை வரலாறாக வரலாறாக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். இது வன்மையான கடும் கண்டனத்துக்குரியது.
ம். இல்ல இப்ப இந்த அந்த படக்காட்சியில குறிப்பா சொல்லணும்னா ஐயா காமராஜரை பற்றியான ஒரு காட்சியில வந்து இடம்பெற்றிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு சொத்து வரி இல்லாதனால அவரு தேர்தல்ல போட்டியிட முடியாத ஒரு சுச்சுவேஷன்ன்ற மாதிரியான வச்சா, அதே போல அவங்க தங்கச்சியோட அந்த சொத்து வந்து காமராஜருக்கு, அதாவது காமராஜர் பேர்ல எழுதி வச்சாதான் வந்து வாக்குரிமை பெற முடியும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மையா?
இல்ல, அதே நூறு சதவீதம் பொய்ன்றது தான் பொய். அதாவது பெருந்தலைவர் காமராஜருடைய சகோதரி நாகம்மாள் அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல பிறகுறாங்க. காமராஜர் ஐயா காமராஜரோட நாலு வயது அவங்க இளையவங்க. முத்துராமலிங்க தேவரோட அவங்களுக்கு ஒரு வயது அதிகம். முத்துராமலிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல பிறக்கிறாரு. ஆஹ் காங்கிரஸ் கட்சி முதல் முதலாக தேர்தலில் போட்டியிட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. அந்த கால காலகட்டங்கள்ல பெருந்தலைவர் காமராஜர் வந்து கட்சியினுடைய மாநில செயலாளராகவும் தலைவராக சத்தியமூர்த்தி ஐயாவும் இருக்காங்க.
ம்.
ஆஹ் ஒண்ணு. ரெண்டாவது வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து முதுகுளத்தூர் வட்டார காங்கிரஸ் தலைவர் பதவியை தாண்டி ஒரு பெரிய பதவியில எதுலையுமே எப்போதுமே இருந்தது கிடையாதுங்கிறது வரலாறு சொல்லுது.
ம்.
காங்கிரஸ்ல அவர் ஏதாவது பெரிய பதவியில் இருந்ததற்கான நிகழ்வுகள் இருந்தால் இல்ல ஆதாரங்கள் இருந்தால் தேவர் சமுதாய மக்களோ இல்ல கா தேவர் சமுதாய மக்களுக்கு சொன்னா நல்லா இருக்கும். அந்த மாதிரி எந்த இதுவும் இதுவரையும் எங்களுக்கு தெரியல. வட்டார காங்கிரஸ் தலைவர் தலைவர் தாண்டி அவர் எந்த பதவியிலும் கிடையாது. ரெண்டாவது, நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் பதினேழு வயசு பதினெட்டு வயசு அந்த காலங்கள்லாம் வயசு கம்மியா இருக்கும் போதே கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஆஹ் ஆனால் அவங்களுடைய உறவினர்கள் எல்லாம் நாங்க விசாரிக்கும் போது அவங்க கொடுக்குற தகவல் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து பதினெட்டு வயசுலயே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதான்.
ம்.
பதினெட்டு வயசுங்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பதினெட்டுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்குது அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்படுது.
ம்.
அப்படி இருக்கும்போது முத்துராமலிங்க தேவரையா போய் அவர்கிட்ட போய் காமராஜர் வந்து தேர்தல் நிக்கணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவருக்கும் விருதுநகருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
ம்.
முதுகுளத்தூர் வட்டார தலைவரா அவர் இருக்கிறாரு, இவர் ஐயா மாநில தலைவரா இருக்காரு, மாநில செயலாளரா இருக்காரு. மாநில செயலாளரா இருக்கிறவர் வந்து ஒரு வட்டார தலைவர்கிட்ட போய் நான் எலெக்ஷன்ல நிக்கணும், எனக்கு எதுவும் செய்யுங்கன்னு சொல்லி கேட்டுறாங்கிற மாதிரியான காட்சிகள்லாம் வந்து தவறான காட்சிகள். வயசு ரீதியாகவே இது தப்பு.
ம்.
ஆக்சுவலா இந்த விஷயத்தை யார் முத முத பேசுறா அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தேர்தலுக்காக சொல்லக்கூடிய பிரச்சாரம், அதாவது தேர்தலுக்கு மேடையில எல்லாம் பொய் பேசுவாங்க இல்லையா அரசியல்வாதிகள், அந்த மாதிரி அவர் ஒரு பொய்யை வந்து திரும்ப திரும்ப பேசி இருக்கிறாரு.
ம். இல்லப்பா, அவங்க சமூகத்தையே ஒரு சில பேர் வந்து நமக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பாருங்க அவர் முத்துராம தேவர் ஐயா பேசுனதுலயே வந்து பாத்தீங்கன்னா காமராஜருக்கு ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்தோம் தான் மேடையில பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு சில வீடியோக்கள்லாம் வந்து பதிவு செய்யறாங்க.
அதுதான்
அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது அவரு பேசுனதை தவிர வேற ஏதாவது ஆதாரம் இருக்கு அப்படின்னு கேட்டா ஒண்ணும் கிடையாது. அந்த சம்பவம் நடக்கிறதா சொல்லப்படுறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல இவருக்கு வந்து முத்துச்சாமி ஆச்சாரி வந்து காம இது தேவரையாட்ட சொன்னதாகவும் இவர் வந்து ஆட்டுக்குட்டி வாங்கி ஓட்டர் ஆக்குனதாகவும், அதோட இந்த படத்துல பெரிய பொய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேட்பாளராகவே நான் தான் அவர் நிக்க போறாரு அப்படின்னு முத்துராமலிங்க தேவர் சொல்ற மாதிரி காட்சி இருக்கு.
ம்.
இப்ப வேட்பாளரை வந்து தேர்வு செய்யறது யார் செய்வா? முத்துராமலிங்க தேவரை வந்து வேட்பாளராக நிறுத்துவது காமராஜர். மாநில செயலாளர் ஒரு தாலுகா தலைவருக்கு வாய்ப்பு கொடுப்பாரா, இல்ல தாலுகா தலைவர் மாநில செயலாளருக்கு வாய்ப்பு கொடுப்பாரா? தாலுகா தலைவருங்கிற பதவிங்கிறது மாநில செயலாளரோட பெரிய பதவியா? இதெல்லாம் அரசியல் அறிவு உள்ள அனைவருக்கும் தெரியும்.
ம்.
அரசியல் தெரியாதவர்கள், அதாவது ஆப்ப நாடுங்கிறது ஒரு நாடு, அந்த நாட்டினுடைய தேசிய தலைவர் தான் முத்துராமலிங்க தேவர்ங்கிற மாதிரியான மன சிந்தனையில இவங்க இருக்காங்க. இந்தியாங்கிறது உலகின் மிகப்பெரிய ஒரு நாடு, ஆசியாவுடைய துணை கண்டமா இருக்கக்கூடிய நாடு. அந்த நாட்டிற்கு தேசிய தலைவர் என்று சொல்லப்படுபவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருக்கணும், ஆளுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம வெறும் மூணே மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்த ஒரு தலைவர், ஒண்ணு புள்ளி மூன்று சதவீத வாக்கை தாண்டாத தலைவர், சொல்ல போனா அவங்க சாதி மத்தியிலே செல்வாக்கு இல்லாத தலைவர், இப்படிப்பட்ட தலைவரை வந்து பிரதமர் காமராஜரை வந்து ஒப்பிடுவதும் பிரதமர் காமராஜரை பற்றியான ஒரு காட்சிகளை வந்து தவறுதலா வைக்கிறதுங்கிறது வந்து ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்திலேயே ஒரு குழப்பத்தையும் ஒரு சமூக பதட்டத்தையும் ஏற்படுத்துற மாதிரி இவங்க செஞ்சிருக்காங்க. இது வந்து மக்கள் வந்து புரிஞ்சிருக்காங்க. இவங்க வந்து தவறான இப்படி மாதிரியான இது நிகழ்ச்சியெல்லாம் பண்றாங்க. இது வந்து தவறு. இந்த படத்துல இப்படி காமிச்சதெல்லாம் தவறுன்னு சொல்றாங்க. இதற்கு அடிப்படை காரணம் வந்து பல்வேறு புஸ்தகங்கள் வந்து முத்துராமலிங்க தேவர் இந்த மாதிரி பேசினாரு. முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தேவேந்திர சமுதாய குலத்தை சேர்ந்த மக்களுக்கு எதிராக பேசியிருக்காரு. நாடார்களுக்கு எதிராக ரொம்ப வன்மமா அ நம்ம பேசக்கூடிய அளவுக்கு இல்லாத அளவுக்கு அப்ப நிறைய கெட்ட வார்த்தைகளை போட்டு பேசியிருக்காரு. அப்படி அந்த பேச்செல்லாம் வந்து புஸ்தகங்களா இருக்கு. அது வெளியிட்டதெல்லாம் தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான். அதுல நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்னன்னா, இவர் மேல வந்து நமக்கு ஒரு பெரிய மரியாதை இருந்தது. இந்த புஸ்தகங்கள், இந்த மாதிரி காட்சிகள்லாம் பார்க்கும்போது அவர் உள்ள அவர் மேல உள்ள மரியாதை தமிழ் சமூக மக்களுக்கு குறைந்து வருகிறது தான் காட்டுது. இந்த படத்தை எடுத்து அவருக்கு பெருமை சேர்க்கணும்னு செய்யாம, இந்த படத்தை எடுத்து அவருக்கு சிறுமை சேர்த்திருக்கிறார்கள்ன்றது தான் நம்மளுடைய பார்வை.
இல்ல இப்ப அதாவது இந்த பைசன் படம் ப- படம் பார்த்திருப்பீங்க, அதே போல இந்த தேசிய தலைவர் திரைப்படம் பார்த்திருப்பீங்க. இந்த ரெண்டு படத்துக்கான வித்தியாசம் இல்லை. ஏன்னா ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, ரெண்டையும் மேனேஜ் பண்ணி இருப்பு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இளைஞர்கள் வந்து அதை சரியா புரிஞ்சக்கூடிய மனப்பான்மையில உள்ள இளைஞர்களும் இருக்காங்க, தவறா மனப்பான்மையில புரிஞ்சக்கூடிய இளைஞர்களும் இருக்காங்க. இப்ப இந்த ரெண்டு படத்தை எப்படி ஒப்பிட்டு பாக்குறீங்க? ஏன்னா அதுல வந்து கந்தசாமி பாண்டியராஜான்ற கேரக்டர் இந்த ரெண்டு சமூகத்துக்கான ஒரு நடுநிலையை வந்து காமிச்சிருப்பாங்க. இப்ப இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு தலைவருடைய பெருமை சொல்றோன்ற பேர்ல நிறைய மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்குது. அதுல நம்ம பார்க்கவே முடியாது. அதாவது ராணுவ உடையா இருக்கட்டும், இல்ல அதுல நிறைய கரெக்ஷன், அதாவது ஐம்பத்தி ரெண்டு இடங்கள்ல வந்து கரெக்ஷன் இருக்குன்றது அந்த படத்துல ஆரம்பத்துல இருந்து இருந்த நவமணி அப்பாவோட பேசியிருந்தா நம்ம வந்து பார்த்திருந்தோம். அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு படத்தோட எப்படி நீங்க ஒப்பிட்டு பாக்குறீங்க இந்த ரெண்டு படத்துக்கும்?
இல்ல, அதாவது பைசன் படத்த பொறுத்தளவுக்கு எல்லாரையுமே நல்லவரா காமிச்சு, அந்த படத்த வந்து ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சா காட்டியிருக்காங்க.
ம்.
அங்க வந்து சமூக ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் எந்த காட்சியிலயும் காட்டல. அ சொல்லப்போனா நாடார் சமுதாயத்துக்கு பெருமை தரக்கூடிய விஷயமாக அந்த ப அ மணத்தி கணேசன் அவர்கள் அவருடைய வ வாழ்க்கையில வந்து அவர் வந்து அ தங்க மெடல் வாங்குற இந்திய அணியில இருந்ததா இருக்கட்டும், அர்ஜுனா விருது வாங்குற வரைக்கும் அவர் கூட வந்து பல்வேறு உதவிகளை செய்தவர்கள் நாடார் சமுதாயம்ன்றத காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. குறிப்பா சொல்லணும்னா நம்ம தங்கராஜ் வாத்தியார், அதாவது பிடி வாத்தியாரா இருக்கட்டும், அதுக்கப்புறம் உதவி செய்யக்கூடிய கந்தசாமி அ அ வெங்கடேச பணியாரா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவரு பய அவருக்கு பயிற்சி கொடுத்த சன் பேப்பர்ஸ் மில்ஸ் சிவந்தி ஆதித்தனா இருக்கட்டும், அவருக்கு வந்து இறுதியில விளையாடுறதுக்கு வாய்ப்பு வழங்கக்கூடிய இந்திய அணியினுடைய கேப்டன் கபடி புலி ராஜரத்ன நாடாரா இருக்கட்டும், இப்படி பல்வேறு நபர்களுடைய அ நம்ம சமுதாய நம்ம தமிழ் சமுதாயத்தை சேர்ந்த பையன் முன்னுக்கு வரணும், தகுதி திறமை இருக்கிற பையன் பெரிய ஆளா வரணும் அப்படிங்கிற அடிப்படையில சாதி துவேஷம் இல்லாமல் அவங்களுக்கு தட்டி கொடுத்து அவங்க ஜெயிக்கணுங்கிறதுக்கு உதவி செய்தவர்கள் நாடார்கள் அப்படிங்கிறத காமிக்கிற அளவுக்கு தான் அந்த காட்சிகள் இருந்தது. அப்படி இருக்கும்போது சமூக நல்லிணக்கம் ஏற்படும். எல்லாருக்குமே வந்து ஒரு நம்மளாம் ஒற்றுமையா இருக்கணும்ப்பா, தகுதி திறமை இருக்கக்கூடியவன் யாரா இருந்தாலும் அவனை வளர்த்து விட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம ஏத்துக்கிடலாம். நூறு சதவீதம் அந்த படமும் மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிருக்குது.
இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அந்த படத்தையும் இந்த படத்தையும் எந்த வகையிலும் ஒப்பிட முடியாது. இது வந்து ஒரு நாடகம் மாதிரி.
ம்.
ஏற்கனவே பசுமந்தைங்கிற பேர்ல யூடியூப்ல பாத்தீங்கன்னா ஒரு படம் இருக்கும், ரெண்டு லட்சம் வியூவர்ஸ் பார்த்துருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு நாடக படத்தை தான் இவங்க வந்து சர்ச்சையான காட்சிகளை வெளியே வெளியிட்டு இது வந்து இம்மானுவேல் சேகரனை பத்தி தவறான எடுத்திருக்க படம், பெருந்தலைவர் காமராஜரை பற்றி தவறாக எடுத்திருக்க படம் அப்படின்னு விளம்பரப்படுத்துற நோக்கத்துல சமூக வலைதளங்களில் இந்த படம் வெளிவரதுக்கு முன்னாடியே பல்வேறு காட்சிகளை வெளியிட்டு அதன் மூலம் விளம்பரம் தேடிக்கக்கூடிய நினைச்சிருக்காங்க இந்த படத்துடைய தயாரிப்பாளராக இருக்கட்டும், இயக்குநராக இருக்கட்டும்.
ம். ம்.
தேசிய தலைவரை பொறுத்தளவுக்கு அதாவது உலகமே நகைச்சுவை நகைச்சுவை பார்க்கக்கூடிய காட்சிகள்லாம் இருக்கு. இந்த படத்துல வந்து முதல் பெருசா காமராஜர் ஐயா பத்தி தவறுதலான காட்சிகள், அவரு வந்து ஆட்டுக்குட்டி வாங்கி ஓட்டுற ஆக்குறது, வேட்பாளர் ஆக்குறதை நான் தான் சொல்றதெல்லாம் அரசியல் அறிவு உள்ள அனைவருக்கும் தெரியும் நூறு சதவீதம் தவறு என்று.
ம்.
முதல் நிலை ஆதாரம் அப்படின்னா இவங்களுக்கு என்னன்னே தெரியல. முதல் நிலை ஆதாரம் அப்படின்னா இப்ப முத்ரா
இல்ல எங்களுக்கான ஆதாரம் இருக்கு. ஒரு புக்ல வந்து வெளியிட்டிருந்தாங்க அப்படின்ற மாதிரி புக்கு கதைப்ப கதைப்பட்டியே நாங்க வந்து படம் எடுத்திருக்கோம் அப்படின்னா, அப்ப அ அதாவது முடிசூடா மன்னன் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு இந்த பு புக்ல வந்து சொல்லப்பட்ட நிறைய விஷயங்கள் உண்மைக்கு புறம்பாவே இதுல காட்சி அமைக்கப்பட்டிருக்கு.
ஆமா, முடிசூடா மன்னர் முத்து முடிசூடா மன்னர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்ங்கிற புஸ்தகத்தை நம்மளும் முழுமையா வாசிச்சிருக்கோம். அதுல உள்ள தகவல்களே முரண்படுது. ரெண்டாவது அதுலயுமே வன்மமா நிறைய அவரு சொல்லக்கூடிய விஷயங்கள் இதுல இருக்கு. இப்ப அவரு பேர் பெருமாள் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல நடந்த கலவரத்தை வைத்துக் கொண்டு இன்னைக்கு ஐம்பது அறுபது வருஷம் தாண்டி அறுபது எழுபது வருஷம் ஆகி போச்சு. அதையே இன்னைக்கு பேசிக்கிட்டு தமிழ் சமுதாயத்துல பிளவு ஏற்படுத்தணுங்கிறது என்ன தேவை இருக்கு? அது சக்தி வாய்ந்த ஊடகமான சினிமாவில இந்த மாதிரி காட்சி வைக்கணும்னு என்ன இருக்கு?
ம்.
இவங்க பொய் எப்படி சொல்றாங்க? முதல்நிலை ஆதாரம்னா இவங்களுக்கு முதல்ல என்னன்னு தெரியல. முதல்நிலை ஆதாரம் என்பது இப்போ முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து தோற்காத தலைவர், தோல்வியே காணாத தலைவர் அப்படின்னு சொல்லி இவங்க தொடர்ந்து சொல்றாங்க. நம்மளும் ஒரு காலத்துல நம்மளும் உண்டு.
ம்.
அப்போ ஒரு சில புஸ்தகங்களில் அவர் தோத்திருக்கிறாரு. ராமநாதபுரம் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தேர்தலில் போட்டிட்டாரு. பதினோராயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணு ஓட்டுகள் மட்டும் வாங்கி டெபாசிட் இழந்திருக்கிறாரு அப்படிங்கிற தகவல்கள் பதிவு செய்யப்படுது.
ம்.
அப்போ அது புஸ்தகத்துல வந்த தகவல் உண்மையா இல்லையா நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்போ தேர்தல் ஆணைய புள்ளி விவரத்துல தேர்தல் வெப்சைட் இருக்கு இல்லையா, அந்த வெப்சைட்ல போய் பார்த்தால் அது வந்து இந்தியாவுடைய தேர்தல் ஆணைய புள்ளி விவரத்துல இருக்கு. அது முதல்நிலை ஆதாரத்துடைய கூடிய தகவல்.
ம்.
இத நூறு சதவீதம் யாராலும் மறுக்கவும் முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. முத்துராமலிங்க தேவர் அவர்கள் டெபாசிட் இழந்தார், பதினோராயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணு வாக்குகள் மட்டும் பெற்றார் அப்படிங்கிறது வரலாறு. அப்படிங்கும்போது இவர்கள் தோல்வியே காணாத தலைவர் பொய் கதை, தெரியாம பேசுறது, அறியாமல பேசுறது, புஸ்தகம் படிக்காத ஆட்கள் பேசுறது, வெப்சைட்டை பத்தி தெரியாதவங்க பேசுறது. அந்த காலத்துல என் தேர்தல் எப்படி நடந்துச்சு, அந்த தேர்தலை யார் சம்பந்தப்பட்டிருக்காங்கிறது தெரியாம பேசிட்டு இருக்காங்கிறது நம்ம உறுதிப்பா தெரிஞ்சுக்கிறோம்.
இப்போ இந்த விஷயம், இந்த ஆட்டுக்குட்டி கதையில வந்து நம்ம கேட்கறது என்னன்னா, மாநில செயலாளருக்கு தாலுகா தலைவர் ஆட்டுக்குட்டி வாங்கி ஓட்டர் ஆக்கி இருந்தால் அது காங்கிரஸ் கட்சியினுடைய பத்திரிகையில் ஏதாவது செய்தியா வந்திருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, இவர் சொல்லக்கூடிய முத்துசாமி ஆச்சாரியா அவருடைய வரலாறுல இந்த நிகழ்வு இடம்பெற்றிருக்கும். ரெண்டு, அதுவும் கிடையாது. மூணாவது, அவங்க சொல்றது நூறு சதவீதம் பொய், அதுவும் அபாண்ட பொய்ன்றது வந்து தேவரையா போய் காமராஜர் அவங்க அம்மாவை சந்திச்சு உங்க சொத்தை எழுதி கொடுங்கன்னு சொல்லும் போது அவங்க எங்க பொண்ணுக்கு கல்யாணம்னு சொல்றது அதுல நூறு சதவீதம் அடிபட்டு போகுது. அப்போ இதுல வந்து உண்மையே கிடையாது. இவங்க திரும்பி திரும்பி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு ஆதாரமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த புஸ்தகத்துல இருக்கு, இந்த புஸ்தகத்துல இருக்கு, இந்த புஸ்தகத்துல உள்ளது அந்த புஸ்தகத்துல இருக்குன்றாங்க. நாங்க கேட்கறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரை உள்ள செய்திகளில், பத்திரிகை செய்திகளில் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தேர்தல் மேடையில் பேசின விஷயம் இல்லாம அதுக்கு முன்னாடியான ஏதாவது நிகழ்வுகள், ஏதாவது செய்திகள் இருக்கா, பத்திரிகை செய்திகள் இருக்கா, சுதேசி மித்திரன், தினமணி போன்ற காங்கிரஸ் பத்திரிகை எதுவும் செய்தி வந்திருக்கா, இல்ல அந்த காலகட்டத்துல உள்ள முத்துசாமி ஆச்சாரியார் அவருடைய வரலாறுலையோ இல்ல வேற சில புஸ்தகங்களையோ எதுவும் இடம் இடம்பெற்றிருக்கா அப்படின்னா கிடையாது.
ம்.
இவங்க வந்து முத்துராமலிங்க தேவரையா தேர்தலில் பேசுனதை மட்டுமே வச்சுக்கிட்டு அது உண்மை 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 அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்.
இப்ப சமீபத்துல ஒருத்தர் பேட்டி கொடுத்ததை பார்த்தேன். அதுல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, ஆட்டுக்குட்டி இதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கிறாரு. யார் சொன்னா அப்படின்னா முத்துராமலிங்க தேவரே சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எப்படின்னா கவுண்டமணி படத்துல ஒரு காமெடி மாதிரி நாதஸ் திருந்திட்டான், யார் சொன்னாலும் அவனே தான் சொன்னான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்.
இது தேவையில்லாத வேலை. உண்மையான வரலாறு உண்மையாக இருந்திருந்தால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்குவம் நாடார் சமுதாயத்துக்கு மட்டுமில்ல எல்லாத்துக்கும் உண்டு. இதுல வந்து முதுகுளத்தூர் கலவரமே எதுக்காக நடக்குது அப்படிங்கிறது வந்து அதுக்குள்ள போனா பெரிய நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்.
அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த ஆர் எஸ் ஆறுமுகம் என்பவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் நாடாளுமன்ற தேர்தலில் இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய தீவிர பிரச்சாரத்தினால் வெற்றி பெறார். இது வரலாறு.
ம்.
அப்போ முத்துராமலிங்க தேவரையருடைய வேட்பாளர், ஃபார்வர்ட் பிளாக் வேட்பாளர் தோற்கடிக்கப்படுகிறார். திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து ஒருத்தர் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் நின்று, அப்போ வந்து இளைஞர்களான இம்மானுவேல் சேகரன் அவர்கள் போன்றவர்களாம் பிரச்சாரம் பண்ணி ஜெயிக்க வச்சுட்டாங்களேங்கிற வருத்தத்திலையும் வேதனைகளையும் காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டதுல யாருடா அப்படின்னு சொல்லி அடித்ததாக உதைத்ததாக பல்வேறு கலவரங்களை தூண்டியதற்கான நிகழ்வுகள்லாம் இருக்குது. அதன் தொடர்ச்சியாக தான் சமாதான கூட்டம் நடக்குது. சமாதான கூட்டம் எதுக்கு நடக்கு? ஆல்ரெடி தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரச்சனை, அந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கு சமாதான கூட்டம். இதுதான் வரலாறுல பதிவு செய்யப்பட்டிருக்கே தவிர இவர்கள் வந்து இவர்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும்.
ம்.
இப்ப நிறைய பேர் பெரியவங்களா இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் உண்மை கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். உண்மைகளை இவர்கள் ஒளிய வெளியே சொல்றதுக்கு தயக்கப்படுறாங்க. ரெண்டாவது உண்மையை சொன்னா முத்துராமலிங்க தேவரையுடைய புகழ் வந்து குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அது வந்து அது வந்து தவறான செயல். உண்மையை வந்து உறுதிப்பட ஏற்றுக்கொள்பவர்களே சமூகத்திற்கு தேவை இன்றைய நிலைமையில.
இல்ல, அதாவது நம்ம எந்த தலைவரையுமே இன்னைக்கு வந்து நம்ம வந்து சிறுமைப்படுத்தணும்ன்ற நம்மளோட நோக்கம் இல்லை. ஏன்னா இரண்டு அ தெய்வமான தலைவர்கள். இன்னைக்கு ஐயா காமராஜரா இருக்கட்டும், ஐயா இம்மானுவேல் சேகரனா இருக்கட்டும், ஐயா முத்துராமலிங்க தேவரா இருக்கட்டும், எல்லாருமே தெய்வமானவங்க. ஆனா அவங்களோட சிறப்புகள வந்து பேசலாம். ஒருத்தர உயர்த்தி பிடிக்கணும் அப்படின்றக்காண்டி இன்னொரு தலைவர வந்து சிறுமைப்படுத்துறது, அவங்கள பற்றி அ தரைக்குறைவா பேசுறது வந்து இது எந்த அளவு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை மத்தியில எப்படி ஏற்புடையதா?
இல்ல, இது நூறு சதவீதம் ஏத்துக்கிட முடியாது. இந்த படத்துல ஒரு காட்சி வருது. அதாவது முத்துராமலிங்க தேவர் ஐயாவே டெல்லியிலிருந்து வரக்கூடியவர்கள் நேருஜி அனுப்பி விட்டாங்க, நீங்க வந்து மறுபடியும் ஃபார்வர்ட் பிளாக் வந்து காங்கிரஸ் கட்சியோட இணைக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு காட்சி. அதுக்கு அவங்க சொல்றது நாலு கேபினெட் தரோம், சார் கேபினெட் அப்படிங்காங்க. அப்போ வந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு வந்து ஒரு நாற்பது அஞ்சு ஐம்பது எம்பி இருந்து நேரு அவர்கள் வந்து பெருசா செல்வாக்கு இல்லாம இருந்து ஒரு ஆதரவு இருக்குன்னா இவங்க சொல்றது கரெக்ட். அன்னைக்கு வந்து நானூறு தொகுதிக்கு மேல வெற்றி பெற்று காங்கிரஸ் அபரிதமான வெற்றியில இருக்கு. ஒண்ணு, இவங்களுக்கு இருக்கிறதே ஒரே ஒரு எம்பி தான். ஒரே ஒரு எம்பிக்கு நாலு அமைச்சர் கேபினெட் பதவி தருவார்னு சொல்றதெல்லாம் இது வந்து இந்த படத்தை வந்து நம்ம இங்க பாத்துக்கிறோம், சிரிச்சுக்கிறோம், இது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. வெளி மாநில உள்ளவர்கள் யாராவது பார்த்தாங்கன்னா அவங்க என்ன நினைப்பாங்க?
ம்.
இந்த அதாவது கல்வி சிறந்த தமிழ்நாடு, பாரம்பரிய பண்பாட்டத்துக்கு உலகத்துக்கே கத்துக் கொடுத்த தமிழ்நாட்டுல வந்து இந்த மாதிரியான காமெடி காட்சிகளாம் வரலாறுங்கிற பேர்ல இப்படி வச்சிருக்காங்களான்றதான். இப்ப அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு இந்த மாதிரி காமெடி காட்சி இருக்கிறதுனால இந்த படத்தை வந்து கற்பனை கதை, கற்பனை கதை இது வந்து இந்த கற்பனை கதை இந்த இது வந்து இதுல வரக்கூடிய காட்சிகள் எல்லாம் பொய்யான காட்சிகள் அவங்களே சொல்லி ஒத்துக்கிட்டு தான் இதை சொல்றாங்க.
ம். ம்.
ஏன்னா இந்த மாதிரி கேள்வி நாளைக்கு வந்துடும் அப்படிங்கிறதுனால இந்த வேலையை பண்ணிருக்காங்க.
இப்ப சமீபத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அ பைசன் படம் வரும்போது ஹரிநாடார் போன்ற நபர்கள்லாம் உடனே இந்த படம் வந்து சாதி ரீதியான படம். இது எங்கள வந்து இழிவுபடுத்திருக்கா அப்படி இப்படின்னு எதிர்த்தாங்க. இப்ப இங்க கிட்டத்தட்ட அந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேல வந்து இப்ப கோர்ட்ல அ வழக்கு தொடர்ந்து இந்த படத்த வந்து தடை செய்யணுங்கிறது இது எந்த அளவுக்கு ஏற்புடையது? ஒரு படம் வர்றதுக்கு முன்னாடியே இது தவறான ஒரு காட்சிகள் இருக்கு. இந்த ஸ் காட்சிகள்லாம் நீக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க திரையிடுங்க அப்படின்னா, அது ஏற்புடையதா இருக்கும். ரிலீஸ் ஆகி பத்து நாளைக்கு அப்புறம் இந்த படத்த வந்து நீங்க தடை செய்ய அப்படின்னு வந்து கோர்ட்ல போய் ஹரிநாடார் வந்து ஒரு வழக்க தொடர்ந்தா அத எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, அதாவது இதுல எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துக்கு வந்து முதல்லயே எதிர்ப்பு தெரிவிக்காததுக்கு காரணம் ரெண்டு மூணு இருக்கு. இந்த படம் வந்து நம்ம வந்து விளம்பரம் கொடுத்து ஓட வச்சிடக்கூடாது,
ம்.
இந்த படத்தை வந்து பார்க்காமல கருத்து சொல்லிட்டாங்க, படத்தை பார்த்துட்டுலாம் கருத்து சொல்லணும், அதனால இந்த படத்தை பாருங்க.
ஆ.
அதாவது இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் இயக்குநர்களுடைய நோக்கம் என்னன்னா, சர்ச்சைக்குரிய காட்சிகளை அவங்களே வெளியிட்டுட்டாங்க.
ஆமா பார்த்தோம்.
அப்போ அது வந்து பிரச்சனைக்குரிய விஷயமா மாறும்.
ம்.
இது வந்து நாடார்கள் தேவேந்திர குல வேளாளர் மக்கள்லாம் கடுமையான எதிர்ப்பு தெரிவிப்பாங்க.
அதுல ஒரு இன்வெஸ்ட்மென்ட் பண்றாங்க.
அப்ப தமிழ்நாட்டுல இரண்டு ஆமா, தமிழ்நாட்டில் இரண்டு பெரிய சமுதாயங்கள் எதிர்ப்பை எதிர்ப்பை கிளப்புனா, அந்த சமுதாயத்துல ஒரு கோடி பேர், இந்த சமுதாயத்துல ஒரு கோடி பேர், முக்குலத்துல ஒரு கோடி பேர்னா மூணு கோடி பேர் இந்த படத்தை பார்த்தால் படம் வந்து அப்ப எவ்வளவு பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிறது இவங்களுடைய கால்குலேஷன். அதை வந்து ராஜதந்திரமாக இந்த படத்துக்கு வந்து விளம்பரம் தேவை கொடுக்க கூடாது.
ம்.
இந்த படம் வந்து சென்னையில வந்து முதல்ல அஞ்சு ஸ்கிரீன்ல ஓடிச்சு. இப்ப எந்த தேட்டர்லயும் ஒரு ஸ்கிரீன்ல கூட ஓடல. வெறும் அஞ்சு ஸ்கிரீன்ல ஓடிச்சு, அஞ்சு காட்சி தான் ஓடிச்சு.
ம்.
இப்ப எதுவும் ஓடல, ஓடி முடிஞ்சிருச்சு.
ம்.
அதாவது சென்னையை பொறுத்தளவுக்கு.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இந்த படத்துக்கு வந்து விளம்பரம் கொடுக்க கூடாதுங்கிற அடிப்படையில அவங்க வந்து சமூக வலைதள கருத்துக்கள் சொல்லாம கோர்ட்ல சட்டப்படியான ஒரு பிரேயர் வச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து தடை பண்ணணும், இது வந்து முழுக்க முழுக்க தவறான படம்னு சொல்லியிருக்காங்க. லேட்டா செஞ்சாலும் லேட்டஸ்டா செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி அதை நம்ம வரவேற்க தான் செய்யறோம்.